நூறு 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 நூறு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏர்லி மார்னிங்கே சீக்கிரமாக எழும்பிட்டேன். எழும்பிட்டு ஆஃப் அன் ஹவர் வாக்கிங் தான் போயிருந்தேன். வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வந்ததும் தண்ணி வந்துருந்துச்சு. ஸோ செடிக்கெல்லாமே போட்டு விட்டுட்டேன். ஹஸ்பண்ட் வந்து மீன் வாங்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எயிட் தேர்ட்டி போலேயே கிளம்பி போயிருந்தோம். ஏன்னா எயிட் தேர்ட்டிக்கு கிளம்புனா தான் அங்கே ரீச் பண்ணது நைன் ஓ கிளாக்காக இருக்கும். நைன் ஓ கிளாக் ஏலம் போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நைன் ஓ கிளாக் அங்கே ரீச் பண்ணுறது மாதிரி இருந்தால் தான் மீனுமே வாங்க. கொஞ்சம் லேட்டாக போனால் கூட ஃபிஷ் எல்லாமே விற்று போயிடும். ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கணும்னா அங்கே தான் போயாகணும். வீட்டுக்கிட்டேயுமே மீன் வரும், ஆனால் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. குழம்பு வச்சா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. ரொம்ப நாள் ஃப்ரீஸ் பண்ணுறது மாதிரியான மீன் தான் இங்கே கிடைக்கும். அதனால நாங்கள் வந்து மீன் வாங்கணும்னா ஹார்பர் பீச்சுக்கு தான் போவோம். பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப மீன் எதுவுமே வரல. நண்டு இறால் தான் நிறைய வச்சுருந்தாங்க. பெரிய பெரிய ஃபிஷ் எல்லாமே வந்துருந்துச்சு. அது எல்லாமே டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி. பார்த்தீங்கன்னா இந்த நெத்தலி ஃபுல்லாகவுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த நண்டு வந்து ஒன் டென் ருபீஸ். இந்த நண்டு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். அங்கே போனாலே செம வைபாக தான் இருக்கும். நல்லா இருக்கும் பிளேஸ் பார்க்குறதுக்கு. கடலில் அலை எல்லாமே அடிக்காது, ரொம்ப சட்டிலாக தான் இருக்கும். நம்ம குளிக்கணும்னா கூட நல்லா நீட்டாக குளிச்சுட்டு வீட்டுக்கு வரலாம். நான் வந்து என்ன மீன் வாங்கினேன்னா பாறை மீன், அதுக்கு கூட ஒரு பைந்தி மீனுமே இருந்துச்சு. நான் மொத்தம் ஆறு மீன், கரெக்டாக ஒரு கையளவை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஒரு மீனை வெட்டினீங்கன்னா கரெக்டாக ஒரு எட்டுலேருந்து ஒம்பது துண்டு வர்றது மாதிரியான மீன். ஆறு மீன் வாங்கியிருந்தேன். இது வந்து மூ ஆறுமே சேர்த்து அறுநூத்தி இருபது ரூபா. இந்த விலை வந்து உங்கள் ஊரில் வந்து சரியான விலையா இல்லை அதிகமாக கொடுத்து வாங்கியிருக்கணான்னு சொல்லி கீழே கமெண்ட். மீன் வாங்கிட்டு அப்புறமா நண்டு தான் வாங்கியிருந்தேன். நண்டு வந்து ஒரு ஏழு எட்டு நண்டு இருக்கும். எல்லா நண்டும் சேர்த்து மொத்தமாக ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் வாங்கியிருந்தேன். கொஞ்சமாக தரமாட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து கொஞ்சமாக நூறுரூவாய்க்கு மட்டும் போதும்னு சொல்லிட்டு நண்டு மட்டும் நூறுரூவாய்க்கு நான் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி எல்லாத்தையும் குழம்பு வைக்க போகிறதில்ல. இன்றைக்கி தேவைக்கு மட்டும் எடுத்துட்டு மீதி எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஏன்னா அடிக்கடி அங்கே போக முடியாது, கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால அடிக்கடி போக முடியாததுனால போக நேரம் கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு வந்து ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கிடுவேன். மீன் எதுவுமே நான் கட் பண்ணி வாங்கிட்டு வரல, வீட்டில் வந்து தான் கட் பண்ணேன். ஏன்னா கட் பண்ணது இது ரொம்ப ஈஸி தான், செதில் எதுவுமே இருக்கு.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பு, அப்புறமா நண்டு குழம்பு, ஹஸ்பண்டுக்கு ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே வச்சு நல்லா நீட்டாக சாப்பிட்டாச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன குழம்பு வச்சிங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.